Hello friends, welcome to our Jesus nursery garden. நம்ம நர்சரியில் இன்றைக்கி பார்க்க போகிற ரோஸ் வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பீச் டீ ரோஸ் தாங்க. டீ ரோஸே ரொம்ப ரேர் வெரைட்டிங்க. ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. அதிலே பார்த்தீங்கன்னா peach colour tea rose stock கிடச்சிருக்குங்க. அதிலே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டே ஸ்டாக் கிடச்சிருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா செடி புஷ்ஷாகவும் நிறைய கொத்து கொத்தாகவும் பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் இருந்தாங்க. பிளாக் டீ ரோஸ் எந்த அளவுக்கு பூ அதிகமாக பூக்குமோ அதை விட இது அதிகமாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இது மாதிரி நர்சரி ஸ்டாக் வந்திருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா இது பீச் கலருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளவர் கலெக்ஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் ஆல். அடுத்ததாக பார்க்க இந்த பிளான்ட்டை பற்றி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பீச் டீ ரோஸ்லேயே எந்த அளவுக்கு துளிர் மொட்டுகள் எடுத்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு கிளைக்கு நாலு முட்டை அஞ்சு முட்டை அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் மொட்டும் பூமா செடி எந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சூப்பர்பான ரோஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம நர்சரி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேங்க. இந்த மாதிரி ரோஸ் கலெக்ஷன்ஸ், ஹெர்பல் பிளான்ட்ஸு, மூலிகை செடி, ரேர் ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். கிடைக்கலனாலும் கண்டிப்பாக தேடி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. Thanks to வாட்சிங் ஆல் our Jesus nursery.